சென்னையில் செயல்பட்டதை போல அந்த அனுபவங்கள் கொண்டு இன்னும் சிறப்பாக செயல்பட்டு தென் மாவட்ட மக்களை காப்போம், இது உறுதி. மக்கள் கொடுக்கிற விண்ணப்பங்களுக்கு பதில் கொடுக்கணும் என்ற கட்டாயத்தில் டெம்பரவரியா பயனில்லாத பதில்களை கொடுக்கிறத என்னால் ஏற்றுக்க முடியாது. முகாம்களை பெறப்படுகிற மனுக்கள் எல்லாம் சம்பந்தப்பட்ட துறைகளால முப்பது நாட்களுக்குள்ள உரிய முறையில் பரிசீலனை செய்யப்பட்டு தகுதியின் அடிப்படையில் உரிய சேவைகள் மக்களுக்கு வழங்கப்படும். இந்த முகாம்களில் பெறப்படுகிற எல்லா கோரிக்கைகளும் அரசால் பரிசீலிக்கப்பட்டு முறையான கோரிக்கையாக இருந்தால் நிறைவேற்றி தரப்படும் என்று நான் இங்கு உறுதியளிக்கிறேன். கடந்த நாலாம் தேதியோடு புயலோடு கூடிய பெருமழை பெய்தது. நாற்பத்தி ஏழு ஆண்டு காலம் இல்லாத அளவுக்கு மழை பெய்தது. அதை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையோடவும் மழைக்கு பிறகு போர்க்கால அடிப்படையிலும் செயல்பட்டு அரசு எதிர்கொண்டுச்சு. கடுமையான மழை ஒரு நாள் முழுக்க பெய்தது. மழை நின்னதும் நிவாரணப் பணிகளை நாங்கள் தொடங்கிட்டோம். மறுநாள் காலையிலே முக்கிய சாலைகளில் போக்குவரத்து சீர் செய்யப்பட்டுச்சு. பெரும்பாலான பகுதிகளுக்கு மின் இணைப்பானது மூன்று நாட்களுக்குள்ள கிடைச்சது. புறநகர்ல ஒரு சில பகுதிகள் நீங்களாக நான்கைந்து நாள்ல மற்ற அனைத்து பகுதிகளும் இயல்பு வாழ்க்கை திரும்பிச்சு. அந்த மாவட்டத்து மக்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் இழப்பீடு அறிவிச்சு நேற்று நானே தொடங்கி வச்சேன். இதுக்கிடையில ரெண்டு நாளா தென் மாவட்டங்கள்ல கடுமையான மழை பெய்து வருது. அரசு இயந்திரம் முழுமையா தென் மாவட்டங்களில் குவிக்கப்பட்டிருக்கு. நேற்றுக்கும் இன்னைக்கு காலையில இங்க வர்ற வரைக்கும் அதிகாரிகள் அமைச்சர்களோடு தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தேன். சென்னையில செயல்பட்டதை போல அந்த அனுபவங்கள் கொண்டு இன்னும் சிறப்பாக செயல்பட்டு தென் மாவட்ட மக்களை காப்போம், இது உறுதி.
திராவிட மாடல் அரசினுடைய முன்னோடி திட்டங்கள் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், மகளிர் விடியல் பயணம், இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம், நான் முதல்வன், இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு, புதுமை பெண் திட்டம்னு பல்வேறு மக்கள் நல திட்டங்கள் மூலமா சமுதாயத்தில் ஏழை எளிய விளிம்பு நிலை மக்கள், மாற்றுத்திறனாளிகள், பெண்கள்னு நிலையுற்ற எல்லா தரப்பு மக்களோட காவலனா நம்ம திராவிட மாடல் அரசு செயல்பட்டு வருது. இந்த திட்டங்களோட பயன்கள் எல்லாம் கடைகோடி மனிதருக்கும் போய் சேர்க்கணும்னு அப்படிங்கிற எண்ணத்தோட ஆய்வு செய்ய கள ஆய்வில் முதலமைச்சர் திட்டத்தை தொடங்கின. நானே சம்பந்தப்பட்ட மாவட்டங்களுக்கு நேரடியாக போய் கள நிலவரங்களை ஆய்வு செஞ்சேன். மண்டல வாரியா கூட்டங்கள் நடத்தி அறிவுரைகளை வழங்கி கொண்டு வருகிறேன். அந்த ஆய்வுகள் மூலமா பொதுமக்கள் பயனடைகிறத பார்க்க முடிகிறது. பொதுமக்கள் அரசு அலுவலகங்களுக்கு போக வேண்டிய அவசியமின்றி பெரும்பாலான அடிப்படை சேவைகள் இணையதளம் வழியா வழங்கப்பட்டு வருது. மக்கள் அடிக்கடி அணுகிற துறைகள் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, ஊரக வளர்ச்சித்துறை, நகராட்சி நிர்வாகத்துறை, ஆதி திராவிடர் நலத்துறை, பிற்பட்டோர் மிகவும் பிற்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை, வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை, கூட்டுறவுத்துறை, சிறு குறு நடுத்தர தொழில்கள் துறை, மாற்றுத்திறனாளிகள் துறை, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, எரிசக்தி துறை ஆகிய பதிமூன்று அரசு துறைகள் மூலம் மக்களுக்கு பல்வேறு சேவைகள் செய்யப்படுகிறது.
இந்த சேவைகளை பெறுவதில் அடித்தட்டு மக்கள் சில சிரமங்களை எதிர்கொள்றாங்கன்னு அரசுக்கு தெரிய வந்துச்சு. இந்த சேவைகளை இணையதளங்களில் பதிவேற்றம் செய்ய செய்யுதல், தொழில்நுட்பத்தை பயன்படுத்துறதுல மக்களுக்கு சில சிரமங்கள் இருந்துச்சு. இந்த சிரமங்களை போக்கி மக்களுக்கு உதவுற வகையில ஒரு உருவாக்கி இருக்கக்கூடிய புதிய திட்டம்தான் இந்த மக்கள் முதல்வர் திட்டம். முதல்வரின் முகவரி துறையால இன்னைக்கு தொடங்கி வைக்கப்படுது. அரசோட சேவைகளை மக்களுக்கு நெருக்கமாக கொண்டு போய் எல்லா பொதுமக்களுக்கும் எல்லா சேவைகளும் எளிதாக கிடைக்க செய்கிறது தான் இந்த திட்டத்தோட முக்கிய நோக்கம். அதாவது செயல்முறையை விரைவுபடுத்துறது, தாமதங்களை குறைக்கிறது, சமர்ப்பிக்க வேண்டிய ஆவணங்களை குறைக்கிறதுன்னு விரைவாகவும் எளிதாகவும் சேவைகள் வழங்குகிற நோக்கத்தில் தான் இந்த திட்டம் உருவாக்கப்பட்டிருக்கு. மாற்றுத்திறனாளிகள், முதியோர் போன்றவங்களோட சிரமங்கள் முன்கூட்டியே கண்டறிஞ்சு அதையெல்லாம் தீர்த்து வைக்கிறதுல இந்த திட்டம் தனி கவனம் செலுத்தும். எல்லா நகர்ப்புற மற்றும் கிராமப்புற உள்ளாட்சி அமைப்புகள்ல வார்டு மற்றும் கிராம ஊராட்சி அளவில் எல்லா மாவட்டங்களையும் சிறப்பு முகாம்கள் நடத்தப்பட்டிருக்கும். அதுக்காக திட்டமிடப்பட்டிருக்கிறது. இந்த முகாம்களை சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்கள் எல்லோரும் ஒரே குடையின் கீழ் கூடி மக்களோட கோரிக்கைகளை வாங்கி பதிவு செய்வாங்க. முகாம்களை பெறப்படுகிற மனுக்கள் எல்லாம் சம்பந்தப்பட்ட துறைகளால முப்பது நாட்களுக்குள்ள உரிய முறையில் பரிசீலனை செய்யப்பட்டு தகுதியின் அடிப்படையில உரிய சேவைகள் மக்களுக்கு வழங்கப்படும். இந்த திட்டம் என்னோட நேரடி கண்காணிப்பில் இருக்கும். இந்த முகாம்கள் ரெண்டு கட்டங்களாக நடைபெறும். முதல் கட்டமா புயல் பாதிச்ச சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்களை தவிர மற்ற மாவட்டங்களில் இருக்கக்கூடிய எல்லா மாநகராட்சிகள், நகராட்சிகள், பேரூராட்சிகள் மற்றும் நகர்ப்புறங்கள், அதை ஒட்டி இருக்கக்கூடிய கிராம ஊராட்சிகளையும் ஏறத்தாழ எழுநூற்றி நாற்பத்தைந்து முகாம்கள் நடத்தப்படும். இப்போ கோவையில் நான் இந்த திட்டத்தை தொடங்கி வச்சிருக்க இதே சமயத்தில் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் அவர்களுடைய மாவட்டங்கள்லையும் பொறுப்பு அமைச்சர்கள் அவர்களுக்குன்னு ஒதுக்கப்பட்ட மாவட்டங்கள்லையும் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களும் இந்த முகாம்களை தொடங்கி வைக்கிறாங்க. சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர் மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டங்களில் புயல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் நிவாரண உதவித்தொகை வழங்குறது முடிஞ்சதும் ஜனவரி மாதம் முதல் வாரத்திலிருந்து ஜனவரி முப்பத்தோராம் தேதி வரைக்கும் இந்த சிறப்பு முகாம்கள் நடத்தப்படும். இரண்டாம் கட்டமாக எல்லா மாவட்டங்களிலும் இருக்க ஊரக பகுதிகளில் இந்த முகாம்கள் நடத்தப்பட இருக்கு. இந்த முகாம்களில் பெறப்படுகிற எல்லா கோரிக்கைகளும் அரசால் பரிசீலிக்கப்பட்டு முறையான கோரிக்கையாக இருந்தால் நிறைவேற்றி தரப்படும் என்று நான் இங்கு உறுதியளிக்கிறேன். பொதுமக்கள் கொடுக்கிற கோரிக்கைகள் அனைத்தும் மக்களுடன் முதல்வர் இணையத்தில் பதிவேற்றம் செய்யப்படும். தொடர்புத்துறை அலுவலர்கள் சேவை வழங்குறதுக்கு தேவையான அனைத்து ஆவணங்களையும் முகாம்களிலே வாங்கி பரிசீலிப்பாங்க. எல்லா முகாம்களிலையும் தமிழ்நாடு மின் ஆளுமை முகமை, அதன் மூலம் இ சேவை மையங்கள் அமைக்கப்படுது. பொதுமக்கள் இந்த முகாம்களை நல்ல முறையில பயன்படுத்தி உரிய சேவைகளை பெற்று பயனடையணும்னு நான் அன்போடு கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். தொடர்புடைய அரசு துறை அலுவலருக்கு உங்கள் முதலமைச்சர் அன்போடு கூறிக்கொள்வது, மக்கள் அளிக்கிற ஒவ்வொரு மனுவுக்கு முடிவு காண்பது என்பதே முக்கியம் என்று நினைக்காம விடிவு காண்பதே நோக்கம், அதுதான் உண்மை, அப்படித்தான் செயல்பட்டாகணும். அரசு மேல ஏழைகள் கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கைகள் வலுவடையும். கண்கள்ல கண்ணீரோடும் வாடிய முகத்தோடவும் ஆனால் இதயத்துல நம்பிக்கையோடவும் தலைமை செயலகத்தில் வரிசையா பொறுமையா நின்று மனு கொடுக்கிற மக்கள் இப்பவும் அவங்க பார்க்க முடியுது.
பொதுமக்கள் கோட்டையை நோக்கி இப்படி வர்றதை மாவட்ட ஆட்சியர்களும் மாவட்ட அலுவலர்களும் குறைக்கணும். வட்ட அளவில் முடிய வேண்டியதை வட்ட அளவிலையும், மாவட்டத்தில் முடிய வேண்டியதை மாவட்ட அளவிலும் முடிச்சு வைக்க போதிய முயற்சிகளை உடனுக்குடன் மேற்கொள்ளணும். நம்மை நாடி வர்ற பொதுமக்களுக்கு அரசின் சட்ட வரைக்கு உட்பட்டு அவங்க குறைகளை களைய முழு ஈடுபாட்டோடவும் அரசு பணி அர்ப்பணிப்பு உணர்வோடவும் பணியாற்ற வேண்டும். எல்லா துறை அரசு அலுவலர்களையும் நான் அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கிறேன். மக்கள் கொடுக்கிற விண்ணப்பங்களுக்கு பதில் கொடுக்கணும் என்ற கட்டாயத்தில் டெம்பரவரியா பயனில்லாத பதில்களை கொடுக்கிறத என்னால் ஏற்றுக்க முடியாது. காரணம் சொல்பவர் காரியம் செய்ய மாட்டார் என்பது தமிழ் பழமொழிகளில் ஒன்று. ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி கோரிக்கை மனுக்களை தட்டி கழிச்சிடக்கூடாது. மக்களுக்கு நம்பிக்கை என்பது அரசாங்கம் தான். அந்த நம்பிக்கையை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பும் கடமையும் மக்கள் சேவகர்களான நமக்குத்தான் இருக்கு. மக்களுடன் முதல்வர் திட்டம் ஒரு சிறப்பு திட்டம். பெறப்படும் விண்ணப்பங்களை சரியா பரிசீலனை பண்ணி பயனுள்ள வகையில இறுதியான பதில்களை வழங்கணும்னு எல்லா துறை அலுவலர்களையும் மீண்டும் மீண்டும் நான் கேட்டுக்கொண்டு மக்களுடன் முதல்வர் திட்டம் முழுமையான வெற்றி பெறணும்.